ஹலோ மக்களே, நேற்றுக்கு எபிசோடுக்கு அப்புறம் லைவில் ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுக்கும் கனிக்கும் மறுபடியும் வந்து முட்டிக்கிச்சு. எனக்கு வந்து சாரி சொல்லியே ஆகணும், நான் எந்த விதத்தில் தப்பு பண்ணிட்டேன், ஏன் இவங்க இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கனி ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னால் சாரியே கேட்க முடியாது, நீ அப்படி தான் பாடின அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. சரி, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் என்னடா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா சாண்ட்ரா பண்ணது சுத்தமாக சரியே கிடையாது, குழந்தை பற்றியெல்லாம் எப்படி பேசிடுவாங்க, அதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி ஒரு பெரிய அக்யூசேஷன்ஸ் எல்லாம் வந்து இவ்வளோ பெரிய நேஷனல் போராமில் வந்து வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கனிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் அப்படி இருந்தும் ஒரு ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னெடுத்து வைக்கிறாங்க. சரி ஓகே, இதை பற்றி நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணியே தீரணும். ஏன்னா அவங்க தான் வந்து டிஸ்கஷனுக்கு கூப்பிட்டா வரவே மாட்டாங்க, அக்யூசேஷன்ஸ் மட்டும் வைப்பாங்க. என்ன எதுனாலே வந்து சொல்லிக்கிட்டே வந்து இருப்பாங்களே தவிர திடீர்னு வாங்க அதை பற்றி விவாதிக்கலாம், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அவங்க முன் வந்து சொல்ல மாட்டாங்க. சரி, இந்த தடவை நாமளே வந்து இனிஷியேட் வந்து எடுப்போம், ஏன்னா அஃபெக்ட் ஆகிருக்கிறது நம்ம எவ்வளோ பெரிய அக்யூசேஷன் நம்ம மேலே வந்து வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் வந்து அதை பற்றி நம்ம பேசியே தீரணும் அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் லிவிங் ஏரியாவை கூப்பிடுங்க, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னா என்ன பாடிட்டேன் அப்படின்றத அவங்க சொல்லியே தீரணும் அப்படின்றதுல அவங்க வந்து உறுதியாக வந்து இருக்காங்க. இன்கேஸ் நான் வந்து பாடலை இல்லை வந்து அந்த மாதிரி ஒரு தனியாக வந்து எதுவுமே தெரில அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சாரி கேட்டே ஆகணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மோட்டிவாக வந்து இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்கள் வந்து கனி மேலே வந்து பெரிய அக்யூசேஷன் வந்து வந்து வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, everything was okay but என்னுடைய குழந்தைகளை பற்றி பாடாத வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது கனிக்கே வந்து பயங்கர ஷாக்கு. என்னடா இது, குழந்தைய பற்றி பாடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, இது என்னடா இது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க. அங்கேயே அவங்க பயங்கரமாக கோவப்பட்டு பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நான் முன்னாடி இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து சொல்லிட்டேன். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த பேரையும் அசம்பிள் பண்ணியே தீரணும். ஏன்னா அவங்க வந்து சாரி கேட்டே ஆகணும்னா இவ்வளோ பெரிய போராமில் வந்து அதுவும் குழந்தைகளை பற்றி தப்பாக பாடிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க, இது எவ்வளோ பெரிய அக்யூசேஷன் இது. ஸோ அதனால் வந்து அவங்க என்கிட்ட சாரி கேட்டே ஆகணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்றதுல அவங்க வந்து உறுதியாக இருக்காங்க. முடிவை நோக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயணம் பண்ணுறாங்க கனி அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் எஃப்ஜே, கமருதீன்லாம் கூட பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா எப்படிரா இப்படிலாம் எப்படிரா ஒரு மனுஷியால் இப்படி இருக்க முடியும், எப்படிரா இப்படிலாம் யோசிக்க முடியும், எப்படி ஒரு அதுவும் கனியெல்லாம் எப்படிரா இப்படிலாம் யோசிப்பாங்க, திட்டுவோம் பேசுவோம் அடிச்சுப்போம் ஒன்றாய்ப்போம் அதெல்லாம் ஓகே. ஆனால் குழந்தைங்களை பற்றி பேசுகிற அளவுக்கோ இல்லை டு the personal பற்றி பேசுகிற அளவுக்கோ எல்லாம் இங்கே யாருக்கும் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, இந்த தடவை என்னானாலும் சரி அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு இதுக்கான சொல்யூஷனை வந்து கண்டிப்பாக கேட்டே தீரணும். அப்படி என்ன தான் நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டே தீரணும் அப்படின்றதுல எல்லாருமே உறுதியாக இருக்காங்க.
கனி மட்டுமே கிடையாது மக்களே, எல்லாருமே உறுதியாக இருக்காங்கன்னா இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படி வந்து இருக்குது. ஏன்னா திவ்யா இப்படி பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்கு வந்து இவங்க போகல, மாத்திரை வந்து 1.5 நாள் கழித்து போட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓகே, அது அக்செப்டபிள். ஏன்னா அதை பற்றி விவாதிச்சிட்டாங்க, அதை பற்றி எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து தெரியும். ஆமாம், அவங்க சொல்கிறது கரெக்ட் அப்படிங்கிறத நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுது. ஆனால் ஒரு தப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க டக்குன்னு சுட்டி காட்டுறாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வாங்க. சரி வாங்க நம்ம விவாதிக்கலாம், நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா, நான் இந்த விதத்தில் சொன்னேங்க, இந்த மாதிரி வந்து நினச்சேங்க அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருமே மோரார்லெஸ் எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காண்டில் தான் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்றுக்கில் முந்தா நேற்றுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரிநாதனும் அரோரா அவர்களும் ஏதோ பாட்டு பாடி சும்மா பேசிகிட்டு இருந்தது, பாட்டு பாடி செம்ம பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்ததுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு வந்து பெட்ஷீட்டு அதுக்கப்புறம் வந்து தலகாணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வெளியே வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதுவும் குறிப்பாக உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்களால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. என்னடா இவங்க தொடர்ந்து இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, அட்டென்ஷன்ஸ் வந்து சீக் பண்ணுறாங்களா, இல்லை எல்லாருமே தப்பு அப்படிங்கிற மாதிரி காமிச்சு தான் தான் நல்லவ அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வந்து வந்துருச்சு. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நேற்று நைட் ஒரு சம்பவம் வந்து நடக்கும்போது அதுவும் வந்து கனி பக்கம் வந்து ஒரு நேர்மை வந்து இருக்கும்போது, நியாயம் வந்து இருக்கும்பொழுது, சரி ஓகே நம்ம இதை வச்சு அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு சின்ன டிஸ்கஷன் தான் வந்து நடக்குது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை வந்து பூகம்பம் மாதிரி வெடிக்குது. அது என்ன அப்படின்றத கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். பட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கிளாஸாக வந்து சொல்லிடுறேன், ஒரு சின்ன விஷயமா வந்து சொல்கிறேன். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த திவ்யா அவர்கள் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க கிச்சனில். ஸோ அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து டக்குன்னு வந்து பின்னாடி வந்து வராங்க. ஆதிரை பின்னாடி தான் வராங்க. திடீர்னு வந்து கத்திடுறாங்க. திடீர்னு வந்து கத்த ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய அப்படியே ஒரு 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 மாதிரி ஒரு பயங்கரமாக ஆகிடுது. அந்த வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது, அதுவும் எல்லாரும் லிவிங் ஏரியாவில் இருக்கும்போது டக்குன்னு பானு கத்தின உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆகிடுது. குறிப்பாக கமருதீன்லாம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாப்புல. கமருதீன், அமித், வினோத் எல்லாருமே ஒரு மாதிரி என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, நாங்கள்லாம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதா இல்லையா அப்படின்ற மாதிரி, இப்போ என்ன இந்த கிச்சனில் யாராவது செத்துட்டாங்களா அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து விட்றாங்க, இல்லை லூஸ் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை விட்றாங்க. உடனே இந்த பக்கம் கமருதீன், அந்த பக்கம் வந்து திவ்யா கணேஷ், ஆதிரை அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து போச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து கனி மற்றும் சாண்ட்ராவுடைய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா டைவர்ட் ஆயிடுச்சு. கனி அவர்கள் வந்து பயங்கர காண்டாயிட்டாங்க, ஒரு மாதிரி லிட்டரலாக அழுகவும் செஞ்சுட்டாங்க. ஓகேவா? அந்த பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து உருவானதுனால அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவே இல்லை. ஓகேவா? சாண்ட்ராவை கேட்டாலும் இல்லை அவங்க வந்து பண்ணாங்க, அவங்க வந்து செஞ்சாங்க, கனி நீங்கள் இப்படியெல்லாம் வந்து யோசிக்காதீங்க, இப்படியெல்லாம் வந்து பேசாதீங்க கனி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா அது அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசும்போது நம்ம எங்கேயாவது வார்த்தை விட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா கனிக்கு வந்து இருக்குது. அவங்க வெளியே பெட்ரூமுக்கு போய் சார் வெளியில் உள்ளர போய் பெட்ரூமில் போய் படுத்துட்டாங்க, அழுதுட்டாங்க. அழுதுகிட்டே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு பக்கம் வந்து சண்டை வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்படி வந்து போயிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாசுக்காக வெளியே போய் உட்காந்துட்டாங்க கிரவுண்டில்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அதுதானே வேணும், புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து அதுதானே வேணும். குழப்பத்தை மட்டும் உண்டாக்குனா போதும், கடைசியாக அவனுங்களே வந்து அடிச்சிட்டு செத்துருவானுங்க, நம்ம வந்து ஜாலியாக குளிர் காயலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக நான் சாண்ட்ராவை தப்புன்னுலாம் சொல்ல முடியாது, நான் சொல்லக்கூடாது, ஓகேவா? ஏன்னா அவங்க ஒரு பாயிண்ட்டை எடுத்து முன் வைக்கிறாங்க, ஓகேவா? ஸோ அந்த பாயிண்ட்டை அவங்க ப்ரூவ் பண்ணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் அக்யூசேஷன்ஸ் மட்டுமே வச்சுட்டு சும்மா குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்திட்டே வந்திருந்தால் அது செம்ம காண்டாக தான் வந்திருக்கும், ஓகேவா? எப்பா நீங்கள் வந்து பார்வதியா, பார்வதி இப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா போதாது. ஏன் அப்படி சொல்கிறீங்க, எதுக்காக அப்படி சொல்கிறீங்க, உங்களால் அவங்களுக்கு என்ன அஃபெக்ட் ஆச்சு, அவங்களால உங்களுக்கு என்ன அஃபெக்ட் ஆச்சு, அதுக்கு என்ன சொல்யூஷனு, அடுத்து மூவ் ஆன் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை அங்கேயே வந்து இருக்கிறதா அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் வேணுமா இல்லையா? அப்போ ஒரு தீர்வு இருந்தால் மட்டும்தான் ஓகே நம்ம இந்த தப்பு பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, சரி நம்ம சாண்ட்ரா கிட்ட இப்படி பேசக்கூடாது, நம்ம சாண்ட்ரா கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டோம் போல், இல்லை சாண்ட்ரா வந்து நல்ல மனசுக்காரங்க, நம்ம தான் எதிரி மாதிரி நினச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, சொல்யூஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தீர்வும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பிரச்சனையை பற்றி அவங்க பேசவே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் ஒரு பெரும் பிரச்சனையே வந்து உருவாகுது. நேத்திக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே கனி பிரச்சனையும் சாண்ட்ரா பிரச்சனையும் பேசி தீர்க்கப்படவே இல்லை. ஸோ அதனால் கனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே பார்த்துக்கிறேன், யார்கிட்ட சொல்லணுமோ அங்கே சொல்லி இதுக்கான சொல்யூஷனை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, இவங்க சாரி கேட்க சொல்கிறாங்க, அந்த பொம்பளை சாரியே நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பெரும் பிரச்சனை வந்து உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அண்டில் then bye from. நன்றி, வணக்கம்.